தமிழ்நாடு பா ஜ கவில் யாருமே எதிர்பார்க்காத சம்பவங்கள் நடந்து வருகின்றன. முக்கியமாக லைம்லைட்டில் தமிழ்நாட்டில் இருந்த பா ஜ க சட்டென சைலண்ட் ஆன சம்பவம் விவாதங்களை ஏற்படுத்தி உள்ளது. தமிழ்நாடு பா ஜ க தலைவர் அண்ணாமலை வெளிநாடு செல்ல உள்ளார். லண்டனில் அவர் சில நாட்கள் தங்கி இருக்க முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. இப்படிப்பட்ட நிலையில் தமிழ்நாடு பா ஜ கவில் இருந்து நிர்வாகிகள் அடுத்தடுத்து நீக்கப்பட்டு வருகின்றனர். பா ஜ க தலைவர் அண்ணாமலை அடுத்தடுத்து பல நிர்வாகிகளை நீக்கி வருகிறார். கடந்த வாரம் சிந்தனையாளர் பிரிவின் மாநில பார்வையாளர் கல்யாணராமன் கட்சியில் இருந்து நீக்கப்பட்டார். அவர் நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தல் முடிவுகள் வெளிவந்த பிறகு மாநில தலைமையினை பற்றியும் கட்சிக்காக பணியாற்றுபவர்கள் மீதும் தகுந்த ஆதாரங்களின்றி சமூக வலைதளங்களில் அவதூறுகளை பரப்பி வருகிறார் என்று நீக்கப்பட்டார். அதன்பின் பிற்படுத்தப்பட்டோர் அணியின் மாநில பொதுச் செயலாளர் திருச்சி எஸ் சூர்யா கட்சியின் கட்டுப்பாட்டை மீறியும் கட்சிக்கு களங்கம் விளைவிக்கும் செயல்களில் ஈடுபட்டு வருவதால் மாநில தலைமையின் அறிவுறுத்தலின் படி கட்சியின் அனைத்து பொறுப்புகளில் இருந்தும் நீக்கப்படுகிறார் என்று அண்ணாமலை அறிவித்தார். தமிழ்நாட்டில் அண்ணாமலை, தமிழிசை சவுந்தரராஜன் இடையே மோதல் நிலவி வருகிறது. தமிழ்நாட்டின் பாஜக செயல்பாடு குறித்து மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் பேட்டி அளித்துள்ளார். அதில், நான் கட்சிக்காக கடுமையாக உழைக்க கூடியவர். நான் உட்கட்சி ஐடி நிர்வாகிகளை எதிர்க்கிறேன், எச்சரிக்கிறேன். தலைவர்கள் யாராவது கருத்து சொன்னால் அவர்களை மோசமாக பேச வேண்டாம். கட்சியின் பிற தலைவர்கள் மீது தவறாக எழுதினால் ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என முன்னாள் மாநில தலைவராக எச்சரிக்கிறேன் என்றெல்லாம் விமர்சனம் வைத்தார். இதற்கு இடையில் இங்கிலாந்தில் இருக்கும் ஆக்ஸ்போர்டு பல்கலையில் அண்ணாமலை படிக்க உள்ளார். இது தொடர்பாக பிரபல தமிழ் ஊடகம் ஒன்று வெளியிட்டுள்ள செய்தியில் சர்வதேச அரசியல் என்ற படிப்பை படிக்க அண்ணாமலை செல்கிறார். அது சான்றிதழ் படிப்பு. சில மாதங்கள் அங்கு தங்கி படிக்க வேண்டும். இந்தியாவில் இருந்து பன்னிரண்டு அரசியல் தலைவர்களை ஆக்ஸ்போர்ட் அழைப்பது வழக்கம். அப்படி அண்ணாமலை இந்த முறை தேர்வாகி உள்ளார். இதற்காக அண்ணாமலை நான்கிலிருந்து ஐந்து மாதங்கள் வரை அங்கேயே இருக்க உள்ளார். இப்படிப்பட்ட நிலையில் தமிழ்நாடு பாஜகவில் யாருமே எதிர்பார்க்காத சம்பவங்கள் நடந்து வருகின்றன. முக்கியமாக லைம்லைட்டில் தமிழ்நாட்டில் இருந்த பாஜக சட்டென சைலண்ட் ஆன சம்பவம் விவாதங்களை ஏற்படுத்தி உள்ளது. ஒன்று. கள்ளக்குறிச்சி விவகாரத்தில் பாஜக பெரிதாக போராட்டம் செய்யவில்லை. உண்ணாவிரதம், ஆர்ப்பாட்டம் செய்யவில்லை. இரண்டு. ஆளுநரை சந்தித்த பின் இந்த விவகாரத்தில் பாஜக சைலண்ட் ஆகிவிட்டது. மூன்று. அண்ணாமலை எப்போதும் பேட்டிகளை, சர்ச்சைக்குரிய விஷயங்களை பேசுவது என்று லைம்லைட்டிலேயே இருப்பார். ஆனால் அவரும் அமைதி ஆகிவிட்டார்.
நான்கு. பகுஜன் சமாஜ் கட்சி ஆம்ஸ்ட்ராங் மரணத்திலும் பாஜக பெரிய அளவில் போராட்டங்களை செய்யவில்லை, களத்திற்கு செல்லவில்லை. ஐந்து. அதெல்லாம் விட விக்கிரவாண்டியில் பாஜக கூட்டணி கட்சிதான் போட்டியிடுகிறது. ஆனால் அங்கும் பெரிதாக பாஜக பிரச்சாரங்களை செய்யவில்லை. தன்னை தமிழ்நாட்டின் எதிர்க்கட்சி என்று கூறி வந்த பாஜக சட்டென அமைதியான அரசியலை முன்னெடுப்பது விவாதங்களை ஏற்படுத்தி உள்ளது. இந்நிலையில் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு மோசமாக இருப்பதாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ள நிலையில், இதற்கு பதில் அளிக்கும் விதமாக அண்ணாமலையின் முன்னாள் ஆதரவாளர் திருச்சி சூர்யா வெளியிட்டுள்ள பதிவில், பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழ்நாட்டு தலைவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை மிகவும் கண்டிக்கத்தக்கது. கூலிப்படையினரையும் கொலைக்கு காரணமான உண்மை குற்றவாளிகளையும் உடனடியாக கைது செய்வதோடு ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டின் சட்டம் ஒழுங்கை கட்டுக்குள் கொண்டு வருவது தமிழ்நாடு அரசின் பொறுப்பு. இதில் யாருக்கும் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இவை ஒருபுறமிருக்க, தமிழக பாஜகவில் குற்ற பின்னணி உடையவர்கள் முக்கிய பதவிகளில் உள்ளார்கள் என்று தமிழிசை அக்கா குற்றஞ்சுமத்தியும், கிணற்றில் போட்ட கல்லாக கிடந்த அண்ணன் அண்ணாமலைக்கு தமிழ்நாட்டின் சட்டம் ஒழுங்கை பற்றி கேள்வி கேட்க யோக்கியதை இருக்கிறதா? செங்கல்பட்டு அருகே காவலரை தாக்கிவிட்டு தப்பி செல்ல முயன்ற பிரபல ரவுடியும் பாஜக பிரமுகருமான சீர்காழி சத்யா மீது போலீசார் துப்பாக்கி சூடு நடத்தி அவரையும் அவரது கூட்டாளிகளையும் கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட ரவுடி சீர்காழி சத்யா கையில் கள்ளத்துப்பாக்கி கைப்பற்றப்பட்டது. ரவுடி சத்யாவுக்கு கள்ளத்துப்பாக்கி வாங்கி கொடுத்ததாக பாஜக மாநில வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் அலெக்ஸ் என்பவர் குண்டர் சட்டத்தில் கைது செய்யப்பட்டுள்ளார். உங்கள் கட்சியை சார்ந்த ஒருவர் காவல்துறையால் சுட்டு பிடிக்கப்பட்டுள்ளார். அவர் கையில் கள்ளத்துப்பாக்கி இருந்ததும் அதை உங்கள் கட்சியை சார்ந்த வழக்கறிஞர் வாங்கி கொடுத்தது விசாரணையில் தெரிய வந்து நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இது சம்பந்தமாக ஒரு அறிக்கை இல்லை. சம்பந்தப்பட்டவர்கள் யாரும் இதுவரை கட்சியில் இருந்து நீக்கப்படவில்லை. ஏன்? இது தொடர்பாக உங்கள் நிலைப்பாடு என்ன? நீங்கள் எல்லாம் சட்ட ஒழுங்கு சரியில்லை என்று கூறுவதற்கு தகுதி உடையவர்களா? சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டும் என்று அண்ணாமலை அவர்கள் நினைத்தால் தன்னுடைய கட்சியில் சேர்த்த ரவுடிகளின் பட்டியலை வெளிப்படையாக ஸ்லைட் ஷோ போட்டு வெளியிட்டுவிட்டு அந்த ரவுடிகளை கட்சியிலிருந்து நீக்கினால் தமிழ்நாட்டில் கண்டிப்பாக சட்டம் ஒழுங்கு கட்டுக்குள் வரும். சட்டம் ஒழுங்கை பேண தமிழக அரசுக்கு ஒத்துழைப்பு வழங்க பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் முன் வரவேண்டும் என திருச்சி சூர்யா வலியுறுத்தியுள்ளார்.